கோவையில் முதல் முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாக ஏஐ தொழில்நுட்ப உதவிகளுடன் கூடிய ஸ்மார்ட் போர்டுகள் துவங்கப்பட்டது. தற்போது பல்வேறு பள்ளி வகுப்பறைகளில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. இந்த நவீன தொழில்நுட்பம் மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாடு முழுவதும் பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தப்படும் இந்த தொழில்நுட்பத்தை கோவையில் முதன்முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 40 ஸ்மார்ட் போர்டுகள் நிறுவப்பட்டு வகுப்பறைகளில் இதற்கான பயன்பாடு துவங்கியது. இதற்கான துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின் தலைமையில் நடைபெற்ற இதற்கான விழாவை பள்ளியின் தலைமை ஆசிரியை மெர்சி மெல்டில்டா ஒருங்கிணைத்தார். இதில் தலைமை விருந்தினராக கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ திருமண்டல பேராயர் மறை திரு திமோதி ரவீந்தர் கலந்து கொண்டு ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாட்டை வகுப்பறைகளில் துவக்கி வைத்தார். இதேபோல பள்ளியில் மின்சார உபயோகத்திற்கான புதிதாக நிறுவப்பட்ட சோலார் பேனல்களும் துவங்கப்பட்டது. ஸ்மார்ட் போர்டுகள் துவங்கப்பட்டதன் நோக்கம் குறித்து பள்ளியின் நிர்வாகிகள் கூறுகையில், ஏற்கனவே சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கற்கும் திறன்களை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக இந்த ஸ்மார்ட் போர்டு பயன்பாட்டை வகுப்பறைகளில் துவங்கியுள்ளதாக தெரிவித்தனர். தற்போதைய மாணவர்களின் கல்வி கற்கும் திறனில் காட்சி கூறுகளை முன்வைப்பதன் மூலம் மாணவர்களுக்கு வளமான கற்றல் அனுபவத்தை வழங்குவதாகவும், குறிப்பாக மாணவர்களின் கற்றல் அனுபவம் இந்த தொழில்நுட்பத்தால் மேம்படுத்தப்படுவதாக தெரிவித்தனர். ஸ்மார்ட் போர்டுகள் மூலம் மாணவர்கள் வரைபடங்கள், வீடியோக்கள் மற்றும் பலவற்றை அவர்களுக்கு முன்னால் உள்ள பெரிய திரையில் பார்க்கும் திறனை கொண்டுள்ளதால் அவர்களின் கற்றல் திறன் கூடுதலாக மேம்படும் என நம்பிக்கை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவை சிஎஸ்ஐ திருமண்டல பொருளாளர் அமிர்தம் மற்றும் ஆயர்கள், திருமண்டல பேரவை உறுப்பினர்கள், சிஎஸ்ஐ கல்வி நிறுவனங்களின் பல்வேறு நிலை நிர்வாகிகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என்னுடைய பெயர் ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின். சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளராக இருக்கிறேன். எங்களுடைய பள்ளியிலே கடந்த சில ஆண்டுகளாக மிகச்சிறந்த வளர்ச்சியை பள்ளி பெற்றுக்கொண்டு வருகிறது. மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளியினுடைய கட்டமைப்பு மற்றும் பள்ளியினுடைய தரத்தையும் உயர்த்துவதற்காக நிர்வாகத்தின் சார்பாக பல முன்னேற்றமான பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். கடவுள் அதற்கு துணை நிற்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பள்ளியிலிருந்து படித்து இப்பொழுது வெளியே சென்று பல்வேறு நிலையில் உயர்ந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்களும் இதனுடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய ஒரு பங்கை அளிக்கிறார்கள். அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய கோவை திருமணத்துடைய பேராயர் பேரருள் திரு தீமோத்தி ரவீந்திரன் ஐயா அவர்களும் எங்களுடைய பள்ளியின் மேல் அக்கறை வைத்து பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்காக அவருடைய ஆலோசனை தந்து வழிநடத்தி வருகிறார்கள். அவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பள்ளியிலே இரண்டு மிக முக்கியமான காரியங்களை நாங்கள் துவங்க இருக்கின்றோம். ஒன்று, பள்ளிக்கு மேலாக இன்றைக்கு நாம் சோலார் கூரைகள் போடப்பட்டுள்ளது, சோலார் தகடுகள் போடப்பட்டுள்ளது. பள்ளியினுடைய இந்த எலக்ட்ரிசிட்டி அதனுடைய செலவை நாம் குறைக்கும் வண்ணமாக இந்த வசதியை நாம் செய்ய இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியிலே 40 வகுப்புகள் உண்டு. 40 வகுப்புகளுக்கும் இன்றைக்கு ஸ்மார்ட் போர்டு அதையும் இனாக்ரேஷன் செய்ய இருக்கின்றோம். எங்களுடைய பேராயர் அவர்கள் இந்த நாளிலே வந்து அதை இனாக்ரேட் செய்ய இருக்கின்றார்கள். இதற்காக அநேகர் உதார்த்தமான நன்கொடைகள் தந்திருக்கின்றீர்கள், பொதுமக்களும் தந்திருக்கின்றார்கள், பள்ளியிலே படித்தவர்கள், பள்ளியிலே வேலை செய்த முன்னாள் ஆசிரியர்கள் தந்திருக்கின்றார்கள். இந்த பள்ளிதான் என்னுடைய அறிவுக்கேற்ற வகையிலே கோவை மாவட்டத்திலே இருக்கின்ற தனியார் பள்ளிகளிலே 40 வகுப்புகளும் எல்லா வகுப்புகளுக்கும் ஸ்மார்ட் போர்டு போட்ட முதல் பள்ளி என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக கடவுளை நான் நன்றி செலுத்துகிறேன்.